Athirajunction இல் மக்கானி வச்சு சப்பாத்தி பூரிக்கு ஒரு சுவையான சைட் டிஷ் செய்ய போகிறோங்க. மக்கானியில் கலோரி ரொம்ப குறைவு, புரதச்சத்து ரொம்ப அதிகன்றனால உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்க, இரத்த கொதிப்பு, சர்க்கரை உள்ளவங்கெல்லாம் இதை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாங்க. நான் ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு பவுல் மக்கானி எடுத்திருக்கேன். அதோட 2 பச்சை மிளகாய், 4 பழுத்த தக்காளி, 2 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் வெண்ணெய். இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். அடுப்பில் கடாய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிஞ்சதும் ரெண்டே ரெண்டு இதழ் அன்னாசி பூ மட்டும் எடுத்து அதோட போட்டு தாளிக்க போகிறேங்க. 2 ஏலக்காய், அதோட சுருள் பட்டை கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சாதா பட்டை கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நறுக்குன்னு 2 பச்சை மிளகாவையும் அதோட சேர்த்து லேசாக வதக்கிக்கோங்க. அப்போ தான் காரம் நல்லா இறங்கும். அதோட நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரொம்ப பொடியாக நறுக்க வேண்டாங்க, இந்த மாதிரி பரவலாக நறுக்கிக்கிட்டாலே போதும். அதோட நறுக்கி வச்சுருக்க 4 தக்காளியும் சேர்த்து தக்காளி நல்லா வதங்க தூளுப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். இப்போ அதோட ஒரு கையளவு புதினா மல்லி எல்லாம் கலந்து எடுத்துக்கோங்க. மல்லியை காட்டிலும் புதினா அதிகமாக இருக்கணும். இதை நல்லா சுருளை வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதங்கினதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் ஆறவும் அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு அந்த மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி அந்த தண்ணியும் அதோடு சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மசாலாவை கொஞ்சம் லைட்டாக கிண்டி விடுங்க. இப்போ அதோட நம்மளுக்கு தேவையான மிளகாத்தூள், ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கனால நான் இங்கே ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க மக்கானியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மக்கானி அந்த மசாலாவோடு நல்லா பரட்டின உடனே மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. உடலை திறந்து பார்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. தேவையான திரும்ப மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. உப்பு உரப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ மக்கானி எடுத்து நசுக்கி பார்த்தா இந்த மாதிரி நல்லா உடஞ்சி வருது. இப்போ நம்மளுக்கு மக்கானி மசாலா ரெடி ஆகிடுச்சு. அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்ணெயும் சேர்த்து நீங்கள் கிளறிட்டிங்கன்னா நம்மளோட சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சு. இது இட்லியோடு சேர்த்து சாப்பிடவும் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த இயற்கையான உணவில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்கிறனால நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டோன்னா சீக்கிரம் வயசாகிறத தடுக்கும். கால்சியம் சத்து அதிகம் இருக்கிறனால ஃபீட் பண்ணுற தாய்மார்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். இதை மக்கானி இல்லை மக்கானான்னு கூட சொல்லுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Athirajunction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.